திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி, குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. எவ்வளவோ காலகட்டத்தில் என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி செய்திருப்போம். அந்த முயற்சிகள் யாவும் நம் கண்முன்னே சிதைந்தும் போயிருக்கும். ஒரு முறை தோற்றால் என்ன, அடுத்த முறை முயற்சி செய்து பார்ப்போம் அப்படின்னு தொடர்ந்து முயற்சி செய்யும் பொழுது இறைவன் கருணையினால் சில செயல்கள் வெற்றியும் பெற்றிருக்கும். அதே போலத்தான் எந்த இடத்திலும் மன சோர்வு ஏற்படாமல் இருத்தல் அவசியம் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குங்க. நம்ம உலகியல் வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய முயற்சிகள் பலித்தமாக வேண்டும் என்றாலும் அனைவரும் நமக்கு சொல்கின்ற விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர் முயற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இறை அனுபவத்தை நாம் பெற வேண்டும் அப்படின்னு சொன்னாலும் நமக்கு இருக்க வேண்டிய ஒரே விஷயம் நம்பிக்கை, இடைவிடாது முயற்சிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறத மனதில் எப்பொழுதுமே வைத்து கொள்ள வேண்டும். பெரும்பாலும் சொல்லும் பொழுது இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது இறைவனால் வடிவமைக்கப்பட்டு நமக்கு கருவி கரணங்களை கொடுத்து இந்த பூமிக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் விதித்தபடியே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விதித்தபடியே நடக்கும் அப்படிங்கிறது எத்தனை பேர்த்துக்கு நம்பிக்கை இருக்கும் அப்படின்னு தெரியல. ஒரு சில பேர் வாழ்க்கையை உற்று நோக்கி இருக்கிறார்கள் அப்படின்னா அவர்கள் இதை சற்றே ஆமோதிப்பார்கள். காரணம் இருக்கு. நம் கண் முன்னே இரண்டு விதமான மனிதர்களை பார்ப்பதாக எண்ணிக்கொள்ளுங்கள். ஒரு மனிதன் கடின உழைப்பு உழைப்பவனாக இருப்பான். அவனுக்கு வரவேண்டிய விஷயங்கள் எதுவும் சரியாக வராது. ஒரு மனிதன் மேற்போக்காக வேலை செய்பவனாக இருப்பான். ஆனால் அவன் நினைத்து பார்க்க முடியாத சில விஷயங்கள் அவனை வந்து அடையும். இது ஒரு சில சந்தர்ப்பங்களில். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா கடின உழைப்புக்கு அந்த பலன் கிடைத்து விடுகிறது அப்படின்னா மாற்று கருத்துல. ஆனாலும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைப்பவர்கள் வாழ்க்கையிலே மேலே வர முடியாமல் தத்தளிப்பதை நாம் பார்க்க முடியும். அதே போலத்தான் சொல்லப்போனால் எந்த கஷ்டமும் படாமல் ரொம்ப சொகுசாக வாழ்க்கையை நகர்த்தக்கூடியவர்களையும் பார்க்க முடியும். இது எல்லாம் எவ்வாறு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. ஏன்னா கடின உழைப்பு வீண் போகாது அப்படின்னு சொல்லக்கூடிய அதே சந்தர்ப்பத்தில் எந்த ஒரு உழைப்புமே இல்லாமல் ரொம்ப சர்வசாதாரணமான வாழ்க்கையை விட மேம்பட்ட வாழ்க்கையை வாழ்பவர்களையும் நம்மால் பார்க்க முடியும். கடின உழைப்பு உழைத்தாலும் அவ்விடத்திலே தனக்கான அங்கீகாரம் கிடைக்காமல் தவிப்பவர்களையும் நம்மால் பார்க்க இயலும். இந்த இடத்துல தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு, இறைவன் விதித்தது நடக்கிறது அப்படின்னு. அப்ப இறைவன் நம்ம கஷ்டப்படணும்னு விட்டாரா? அதைத்தான் நம்முடைய இந்த எண்ணங்கள் காட்டுகிறதா அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சமயம் நமக்கு சொல்வது எதுவும் தானாக வருவது இல்லை.
எதுவும் இறைவனாக கொடுப்பது இல்லை. ஏதேனும் ஒரு வினையை நீ இந்த ஜென்மத்திலே அனுபவிக்க வேண்டும் என்று இருக்கிறது என்றால் அந்த ஜென்மத்திலே அந்த வினை உனக்கு கொடுக்கப்படுகின்றது. அது ஒரு கட்டுக்குள் இருக்க போகிறது, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா எதன் கட்டுக்குள் நீ இல்லை அப்படின்னு பார்த்தேன்னா, இறை அனுபவத்தை பெற வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு வந்துவிட்டால் எந்த கட்டுப்பாடும் இருக்காது. நான் பஞ்சாட்சர மந்திரம் சொல்ல வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதற்கான முழு சுதந்திரம் உனக்கு இருக்கும். நான் இறைவனை உணர வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதற்கான முழு சுதந்திரமும் உன்னிடம் இருக்கும். ஒரு பக்கம் கஷ்டம் ஒரு பக்கம் போகும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சொகுசான வாழ்க்கையும் போகும் மனிதர்களிலே. ஆனா அதை தாண்டி இறை அனுபவத்தை பெற வேண்டும் அப்படின்னு எண்ணுகிறீர்கள் அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் உங்களிடம் பிரகாசமாக இருக்கும். அதை இறைவன் கட்டுப்படுத்துவது இல்லை. ஏன்னா இந்த ஜென்மத்துல ஒரு வகையில நம்ம பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசம் பெற்று சொல்கின்றோம் என்றால் அடுத்த ஜென்மத்திலே அதனுடைய தொடர்ச்சி இருக்கும். அதாவது நல்ல முயற்சி செய்கிறோம் அப்படின்னா அதற்கான பலனும் இருக்கும். ஒருவேளை இந்த ஜென்மால குறைந்தபட்சம் அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை மட்டும் உபதேசம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கும் போது தியானம் செய்வதோ தவம் செய்வதோ இது போல பல விஷயங்களில் மேம்பட்ட நிலைக்கு செல்வதற்கு அடுத்தடுத்த பிறவிகள் உதவக்கூடும். அங்கேயும் தீர்மானிக்கப்படும் இல்லைங்களே. ஆனா தீர்மானமாகாத ஒரு விஷயத்தை என் வாழ்க்கையில் நான் எடுத்து செய்ய முடியும் அப்படின்னு சொன்னோம்னா அது இந்த ஆன்மீகத்தில் ஈடுபடுவது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இது இறைவன் தன்னை வழிபடு அப்படின்னு யார்கிட்டையும் சொல்றது இல்லை. நீ உருவத்தை வச்சு வழிபடு, உருவம் இல்லாம வழிபடு, அருவுருவமா வழிபடு, அப்படியெல்லாம் யாருக்கும் எதுவும் சொல்றது இல்லை. நீ உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த வாய்ப்பு உன்னிடம் இருக்கிறது, அதை நீ பயன்படுத்தினால் உண்மையை உணர்ந்து கொள்ளலாம். அவ்வளவுதான் இறைவன் நமக்கு தருகின்ற வாய்ப்பு. அப்ப அதை நம்ம சரியா பயன்படுத்திக்கிட்டோமா அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய பெரிய கேள்வி. சரி, ஒரு கட்டம் நம்ம உள்ள போறோம், பெரிய அனுபவத்தை நாம் பெற வேண்டும் என்ற காரணத்திற்காக நம்ம எங்க போறோம்னா ஆன்மீகத்திலே இறை அனுபவத்தை உணர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக, அந்த சிவத்தை உணர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம போறோம். தெளிவா தெரிஞ்சுக்குங்க, எல்லா உயிர்களும் இறையம்சம் படைத்தவை அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். அதுல மாற்று கருத்தே இல்லை. அதுலயும் சைவ சமயம் வலியுறுத்தி சொல்வது என்னன்னா எல்லா உயிரும் சிவமே அப்படின்னு சொல்லும். இப்ப சிவமே அப்படின்னு சொல்வதற்கான காரணம் சின்ன உதாரணத்தை வச்சு, இது சரியா தப்பான்னு கூட தெரியல, நீங்க உணர்ந்து பாருங்க. இப்ப நம்ம தலைமுறை, இப்ப நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு குழந்தை பிறக்கிறது அப்படிங்கும் போது அந்த குழந்தை உங்களுடைய அந்த குணாதிசயங்களை பெற்றிருக்கும். குறைந்தபட்சம் உங்கள் இருவரின் குணாதிசயம், அப்படி இல்லைன்னா தாத்தா பாட்டி அந்த மாதிரி ஒரு குணாதிசயத்தை கண்டிப்பாக அந்த குழந்தை பெற்றிருக்கும். அதே போல நீங்க ஒரு மட்பாண்டம் செய்யறீங்க அப்படின்னா அது உங்களது ரசனைக்கு ஏற்றாற் போல வந்திருக்கும், உங்களுடைய தனித்துவம் அதில் தெரிந்திருக்கும். நீங்க ஒருவேளை அதுல பெரிய நிபுணராக இருக்கீங்க அப்படின்னா சில பேர் பார்த்ததுமே சொல்லுவாங்க, இந்த மட்பாண்டம் யார், அவர் செஞ்சதா அப்படின்னு. ஏன்னா உங்களுடைய அந்த ரசனை அதிலே இருக்கும், உங்களுடைய கைவண்ணம் அங்கே இருக்கும். இப்படி நிறைய உதாரணங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். எப்படி சாதாரணமாக நம்ம மனிதர்கள் அடுத்த தலைமுறையை உண்டாக்கும் பொழுதும் கூட, அல்லது நான் சார்ந்து ஒரு விஷயத்தை செய்து முடிக்கும் கூட, அந்த இடத்திலே நம்முடைய அந்த பிரதிபலிப்பு தெரிகிறது. அப்படிங்கும் போது இந்த பிரபஞ்சத்தை, இந்த அண்ட பேரண்டத்தை படைத்த அந்த பஞ்சபூதத்திற்கு அதிபதியான சிவத்தினுடைய அந்த பிரதிபலிப்பு இந்த அண்டங்களிலே பிரபஞ்சங்களிலே ஒவ்வொரு உயிரிலும் இருக்குமா இருக்காதா என்பதை தெளிவாக யோசித்து பாருங்கள். கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். அது வெளிப்படுத்தன்மை அப்படிங்கிறது அந்த உயிர் பெற்ற பக்குவத்தை பொறுத்து அமைகிறது. சிவம் யாருக்கு தன்னை வெளிக்காட்டிக் கொள்கிறது என்றால், வேண்டும் என்று அதை ஏங்கி நிற்பவர்களுக்கு உள்ளத்திலே வெளிக்காட்டி கொண்டிருக்கிறது. மற்றபடி அதை பற்றி அறியாமல் இல்லை என்று சொல்பவர்களுக்கு இல்லை, இருக்கிறதா இல்லையா என்று குழப்பவாதிகளுக்கு அது குழப்பமாக இருக்கும். இருக்கிறது என்னுள் சிவம் உயிராக, உணர்வாக, ஆற்றலாக, நானாக உள்ளே இருக்கிறது என்று உணர்பவர்களுக்கு அப்படியே அந்த சிவமும் காட்சியளிக்கிறது அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. இதைத்தான் நம்ம ஞானியர்கள் எடுத்து எடுத்து சொல்றாங்க. வேண்டுமென்று நினை, வேண்டுமென்று நினை. தெளிவாக சொல்லப்படுற ஒரு விஷயத்தை மட்டும் மனசுல வச்சுக்கோங்களேன். திருமந்திரத்துல அடிக்கடி ஐயா பயன்படுத்துற விஷயம் அப்படின்னா, நான் அதுவாக இருக்கின்றேன் என்ற ஒரு உணர்வு உங்களுக்குள் ஏற்படும் பொழுது, எப்படி நான் அதுவாக இருக்கின்றேன் என்ற ஒரு உணர்வு உங்களுக்குள் ஏற்படும் பொழுது, இரண்டர கலந்த நிலையிலே இருக்கும் பொழுது உன்னை விட்டு எல்லா விஷயங்களும் நீங்கி இருக்கும். அப்ப அந்த பேரானந்த நிலையிலே நீ நீடித்திருக்கிறாய் அப்படிங்கிறத உணர்ந்துக்கோ. அந்த ஆனந்தத்தை விட உன் வாழ்க்கையிலே வேறு எதுவும் பெரிய ஆனந்தமாக தெரியாது. அவ்வாறு நான் அதுவாக இருக்கின்றேன் என்ற எண்ணம் வரும் பொழுது அந்த ஜோதியானது உன் மனதிற்குள் தோன்றி தெரிகிறது, உன்னால் அதை காண இயலுகிறது. அப்படிங்கும் போது அதற்கு பின்னால் உனக்கு அந்த பிறவி எடுக்கக்கூடிய அந்த சங்கிலி அறுபட்டு விடும் அப்படிங்கிறத தான் ஐயா நிறைய இடங்கள்ல குறிப்பிட்டு சொல்றாங்க. அப்ப நம்ம தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், யாரை அறிய முற்பட வேண்டும்? இறைவனை, அதாவது இந்த சிருஷ்டிகர்த்தாவை. நம்ம என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம், தவறே கிடையாது. அடியேன் ஒரு பேர் சொல்றேன், நீங்க ஒரு பேர் சொல்றீங்க, இன்னொருத்தர், எதுவாயினும் சரி, நான் அதுவாகின்றேன் அப்படின்னு அது அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்றோம் அப்படின்னா, ஆணல்ல பெண்ணல்ல அலியல்ல, நீங்கள் எந்த பாலினத்திற்குள்ளும் கொண்டு வர முடியாத அந்த அற்புத தன்மை, அந்த சிவத்தை, அந்த சிவமாக நான் மாறுகிறேன் அப்படிங்கும் போது, அந்த ஆனந்தத்தில் நீடித்திருக்கின்றேன் அப்படிங்கும் போது, என்னுள் இருக்கின்ற அந்த சிவத்தை என்னால் காண முடிகிறது அப்படிங்கும் போது, அது ஒரு உயரிய நிலை. அதை பெற முயற்சி செய்ய வேண்டும் அப்படின்னு தான் மீண்டும் மீண்டும் நமக்கு அவர்கள் வலியுறுத்தி சொல்வது. அப்ப நம்ம அதற்கு முயற்சி செய்ய வேண்டும் அல்லவா?
அப்பேற்பட்ட வாய்ப்பு இந்த மனித பிறவிக்கு கிடைத்திருக்கிறது. மனிதர்களுக்கு அந்த உபதேசம் கிடைக்கிறது. அந்த உபதேசத்தின் அடிப்படையிலே நாம் செயல்படும் பொழுது நம்முள் இருக்கின்ற அந்த சிவத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அப்படின்னா இந்த பிறவி பயன் அப்படிங்கிறது கிடைத்துவிடும். அந்த பிறவி பயனை பெற்றுவிட்டால் வேற என்ன வேண்டும்? இந்த பிறப்பு இறப்பு என்னும் சங்கிலியிலிருந்து நாம் அறுபட்டு விடுகின்றோம். அது ஒரு உயரிய நிலை அல்லவா? இதை நாம் எட்டி பிடிக்க வேண்டாமா? இதற்காக நாம் போராட வேண்டாமா? இதற்காக நாம் ஏங்கி தவம் இருக்க வேண்டாமா? ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு, இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களையெல்லாம் விட்டுவிட்டு, நான் பார்ப்பதெல்லாம் உண்மை, நான் பார்ப்பதெல்லாம் உண்மை, அது எனக்காக படைக்கப்பட்டது எல்லாம் உண்மைதான், இல்லை என்றில்லை. ஆனால் அதை கடந்து போக கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத மறந்துவிட்டு அதிலேயே லயத்து இதைவிட பேரின்பம் வேறென்ன இருக்க போகிறது என்று இந்த உலகியல் வாழ்க்கையிலே சிக்குண்டு கிடக்கும் பொழுது நமது வாழ்க்கையானது வீணாகத்தான் போகிறது அப்படிங்கிறத வாழ்க்கையோட இறுதி நொடிகளில் தான் நம்ம உணர்ந்து கொள்கின்றோம். சில பேர்த்துக்கு நீண்ட ஆயுளை இறைவன் கொடுத்திருக்கின்றார். சில பேர்த்துக்கு மத்தியம ஆயுள், சில பேர்த்துக்கு பிறந்ததுமே இறக்கக்கூடிய வரம். இந்த மாதிரி ஒவ்வொரு வரத்தையும் இறைவன் கொடுத்திருக்கிறார் என்றால் அது காரண காரியம் இல்லாமல் இருக்காது. எப்பேற்பட்ட ஆயுளை கொடுத்தாலும் அந்த ஆயுளிலே வாழ்கின்ற நாட்களிலே இறைவனுடைய அந்த அற்புதத்தை உணர்ந்து அவரை நினைத்து இந்த பிரபஞ்சத்தை படைத்த அந்த அழகை மறந்து நாம் இருக்கின்றோம் என்றால் இது வீணான வாழ்க்கையாகின்றது. படைத்தவனுடைய பெருமையை நாம் பாட வேண்டாம், ஆனால் படைப்பவர்களுடைய பெருமையை நாம் அறிந்து கொள்ளலாம். அது எவ்வளவு நுணுக்கமாக படைக்கப்பட்டிருக்கிறது, அதற்கு என்ன தன்மை இருக்கிறது, இப்படிப்பட்ட தன்மையுடைய ஒவ்வொரு ஜீவராசிகளையும் ஒவ்வொரு உயிர்களையும் ஒரு சிருஷ்டிகர்த்தா படைத்திருக்கிறார் என்றால் அவருடைய அறிவு அப்படிங்கிறது, அவருடைய இந்த சித்தம் அப்படிங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை உணர்ந்தால், உணர முற்பட்டால் கண்டிப்பாக நாம் வியப்பின் எல்லைக்கே சென்று நிற்போம். அந்த வியப்பின் எல்லை அப்படிங்கிறது பார்த்தா பேரானந்த நிலையாக இருக்குமே தவிர அது ஒரு பொழுதும் கீழ்நிலைக்கு நம்மை அழைத்து செல்லாது அப்படிங்கிறத மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள்.